தகர்ப்பு. 1986 ஆரம்பத்தில் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் வாகரை படுவான்கரை பகுதிகளில் புலிகளது கண்ணிவெடி தாக்குதல்கள் இடம்பெற்றன. அதேபோன்று 2/4/1986 அன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் மாத்தையாவின் வழிநடத்தலின் கீழ் தாக்குதல் ஒன்று நடத்தப்பட்டது. கொக்காவிலுக்கும் மாங்குளத்திற்கும் இடையிலுள்ள காட்டுப் பகுதியில் வாகனத் தொடரில் வந்த இராணுவத்தினர் மீதுதான் தாக்குதல் நடத்தப்பட்டது. 10க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் பலியானார்கள். இராணுவ வாகனம் ஒன்று கண்ணிவெடியில் சிக்கி சேதமடைந்தது. புலிகள் தரப்பில் இழப்பில்லை. AK-47 ரக துப்பாக்கிகள் சிலவற்றை இராணுவத்தினர் கைவிட்டுச் சென்றனர். யாழ்ப்பாணத்தில் வடமாராட்சியில் பருத்தித்துறை, தொண்டமானாறு, வல்வெட்டித்துறை ஆகிய 3 இடங்களிலும் இராணுவ முகாம்கள் ஒரு வலைப்பின்னல் போல அமைக்கப்பட்டிருந்தன. இந்த 3 இராணுவ முகாம்களையும் தொண்டமானாறு பாலம்தான் இணைத்து வைத்திருந்தது. தொண்டமானாறு இராணுவ முகாமிலிருந்து 300 யார் தூரத்தில் சுமார் 100 யார் விஸ்தீரணம் கொண்டது அந்த பாலம். 24 மணி நேரமும் பாலத்தை பாதுகாக்கும் இராணுவ காவல் போடப்பட்டிருந்தது. பாலத்தின் மீதும் பாலத்தின் இருபுறமும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அந்த பாலத்தை எப்படியாவது உடைக்க வேண்டுமென்று திட்டமிட்டார் கிட்டு. இரவோடு இரவாக 9 பேர் கொண்ட புலிகளது அணி வெடிமருந்துகளோடு சென்றது. காவல் பணியில் இருந்த இராணுவத்தினரின் கண்களில் படாமல் பாலத்தின் அடியில் வெடிமருந்துகள் வைக்கப்பட்டன. பாலம் பெரும் சத்தத்தோடு வெடித்துச் சிதறியது. எனினும் பாலத்தின் கால்வாசி பகுதிதான் முற்றாக தகர்க்கப்பட்டது. எவ்வாறெனினும் 3 இராணுவ முகாம்களுக்கும் இடையிலான போக்குவரத்து தடைப்பட்டது. கரடியன் ஆற்றில் 5/4/1986 அன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலுள்ள கரடியனாறு என்னும் இடத்தில் 8 வாகனங்களில் இராணுவத்தினர் ரோந்து சென்றனர். RPG ரக ரொக்கெட் லோஞ்சர்களால் புலிகளின் கெரிலா அணியினர் தாக்குதல் நடத்தினார்கள். இராணுவ கவச வாகனம் ஒன்று ரொக்கெட் லோஞ்சரால் சேதமடைந்தது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் மோதல் நடைபெற்றது. 9 இராணுவத்தினர் பலியானார்கள். புலிகளின் தரப்பில் இழப்பில்லை. 1985 கடைசியில் TELO இயக்கத்தின் தலைவர் ஸ்ரீ சபாரத்தினம் யாழ்ப்பாணத்திற்கு வந்தார். தமிழ்நாட்டிலிருந்து தனக்கு நம்பகமான குழுவுடன் பெருந்தொகையான ஆயுதங்கள் சகிதம் ஸ்ரீ சபாரத்தினம் யாழ்ப்பாணத்திற்கு வந்து சேர்ந்தார். TELO இயக்கத்திற்குள் பிரச்சனை இருந்தமையால் இந்திய அரசு கொடுத்த ஆயுதங்களில் பெரும் பகுதியை ஸ்ரீ சபாரத்தினம் தமிழ்நாட்டிலேயே வைத்திருந்தார். TELO இயக்கத்தின் இராணுவ பொறுப்பாளராக இருந்தவர் தாஸ். ஸ்ரீ சபாரத்தினத்தின் விசுவாசியாக இருந்த பொபி இராணுவ பொறுப்பை எடுக்க விரும்பினார். பொபிக்கும் தாசுக்கும் ஒத்துவரவில்லை. தாஸ் செல்வாக்கு பெறுவதையும் தன்னை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்ற நிலையில் வளர்ந்து வருவதையும் ஸ்ரீ சபாரத்தினமும் விரும்பவில்லை. தாஸ் வடமாராட்சியைச் சேர்ந்தவர். ஸ்ரீ சபாரத்தினம் கள்ளியங்காட்டைச் சேர்ந்தவர். வடமாராட்சியில் தாசுக்கு தனி செல்வாக்கு இருந்தது.
வடமாராட்சியில் புலிகள் இயக்கத்தினருக்கும் தாஸ் சவாலாக விளங்கினார். ஒரு முறை தாஸ் குழுவினர் வீதிகளில் எதிர்ப்படும் புலிகள் இயக்க உறுப்பினர்களை பந்தாடிக்கொண்டு திரிந்தார்கள். வீதியில் இறங்கினால் பிரச்சினை வரும் என்று தமது உறுப்பினர்கள் அனைவரையும் முகாம்களுக்குள் இருக்குமாறு கிட்டு சொல்ல வேண்டி ஏற்பட்டது. பின்னர் தாசுடன் புலிகள் இயக்கத்தினர் பேச்சு நடத்தியதால் பிரச்சினை தீர்ந்தது. புலிகள் இயக்கத்திற்கு எதிரான நடவடிக்கை மூலம் தாசின் செல்வாக்கு டெலோவுக்குள் மேலும் வளர்ந்தது. இவற்றையெல்லாம் ஸ்ரீ சபாரத்தினம் அவ்வளவாக ரசிக்கவில்லை. தாசுக்கும் பொபிக்கும் இடையே சமரசம் செய்ய முயன்றார் ஸ்ரீ சபாரத்தினம். பொபிக்கு சார்பாக ஸ்ரீ சபாரத்தினம் பிரச்சினையை தீர்க்க முற்பட்டதால் தாஸ் சமரசத்திற்கு உடன்படவில்லை. தாஸ் இருக்கும் வரை பிரச்சினை தீராது என்ற முடிவுக்கு வந்தார் ஸ்ரீ சபாரத்தினம். நேரடியாக மோதினால் தாசின் பலத்தோடு ஈடு கொடுக்க முடியாமல் இருக்கும். வடமாராட்சியில் தாசுக்கு மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு இருப்பதால் தாசை தேடிச் சென்று மோதலில் ஈடுபடுவதும் முடியாத காரியம். அதனால் சதித்திட்டம் தீட்டப்பட்டது. தாசை தீர்த்து கட்டுமாறு பொபிக்கு உத்தரவிட்டார் ஸ்ரீ சபாரத்தினம். தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது பொபிகுழு. சதிவலை. சதித்திட்டத்தின் ஒரு ஏற்பாடாக தாசுக்கு தூது அனுப்பப்பட்டது. தாசும் பொபியும் ஒரு பொது இடத்தில் சந்தித்து பேசிக்கொள்ளலாம். யாழ்ப்பாணம் பொது மருத்துவமனைதான் சந்திப்புக்கு ஏற்ற இடமாகச் சொல்லப்பட்டது. பொது மருத்துவமனைக்குள் இயக்கத்தினர் எவரும் ஆயுதங்களோடு செல்லக்கூடாது என்ற கட்டுப்பாடு இருந்தது. சகல இயக்கங்களும் அந்த பொது கட்டுப்பாட்டை கடைபிடித்து வந்தனர். யாழ் பொது மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தார் தாஸ். ஆயுதங்களை வாகனத்தில் வைத்துவிட்டு தாசும் 4 பேரும் மருத்துவமனைக்குள் சென்றனர். மருத்துவமனையின் தேநீர் விடுதியில் தேநீர் அருந்திக் கொண்டு பொபி குழுவினரின் வருகைக்காக காத்திருந்தனர். திடீரென மருத்துவமனையின் வாயில் பக்கம் வெடிச்சத்தங்கள் கேட்கத் தொடங்கின. தாஸ் குழுவினருக்கும் அந்த சத்தங்கள் கேட்டன. கையில் ஆயுதமும் இல்லை. என்ன செய்யலாம் என்று யோசிப்பதற்கிடையில் தேநீர் விடுதிக்குள் புகுந்துவிட்டது பொபிகுழு. கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூடு. தாஸ் சூடுபட்டு விழுந்தார். தொடர்ந்து தாசுடன் வந்தவர்களை நோக்கி சுட்டுத் தள்ளினார்கள். தாசின் வலதுகரமாக செயற்பட்டு வந்த காளி, அண்ணாச்சி என்று அழைக்கப்படும் பீட்டர் மற்றும் நிசான் மோகன் ஆகியோர் துப்பாக்கி குண்டுகளால் சல்லடையாக்கப்பட்டனர். மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக வந்திருந்தார் வேலணை ஆரம்ப நீதிமன்ற நீதிபதி கிருபரத்தினம். TELO குழுவினரின் கண்மூடித்தனமான சூடு அவர் மீதும் விழுந்தது. அந்த இடத்திலேயே பலியானார் நீதிபதி. மருத்துவ தாதியொருவரையும் துப்பாக்கி குண்டு பதம் பார்த்தது. அவரும் பலியானார். சிகிச்சைக்காக வந்திருந்த மற்றுமொரு பொதுமகனும் கொல்லப்பட்டார். 10 பேர் வரை காயமடைந்தனர். தாசின் உடலை தூக்கி கொண்டு வெளியேறியது பொபிகுழு. இது நடந்தது 11ஆம் தேதி 3ஆம் மாதம் 1986ஆம் ஆண்டு. ஈழப் போராளி அமைப்பு ஒன்று பொது மருத்துவமனைக்குள் படுகொலை வேட்டை நடத்தியது அதுதான் முதல் தடவை. இதுவரை முறியடிக்கப்படாத சாதனை அது.
டெலோவினால் மேற்கொள்ளப்பட்ட சாவகச்சேரி போலீஸ் நிலைய தாக்குதல் உட்பட வடக்கில் நடைபெற்ற டெலோவின் சொல்லிக்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் அனைத்திலும் முன்னணியில் நின்றவர் தாஸ். தாஸ் கொல்லப்பட்ட பின்னர் டெலோ இயக்கம் வெற்றிகரமான தாக்குதல் எதிலும் ஈடுபடவில்லை. அது ஒன்றே போதும் தாஸின் திறமைக்கு தக்க சான்று சொல்ல. தாஸ் கொல்லப்பட்ட செய்தியறிந்து வடமாராட்சி எங்கும் மக்கள் தாமாகவே முன்வந்து கருப்பு கொடிகளை பறக்க விட்டார்கள். ஊர்வலமாய் மக்கள். 13/3/1986 அன்று உடுப்பிட்டியிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் லொரிகளில் கிளம்பினார்கள். யாழ்ப்பாணம் நல்லூர் முத்திரை சந்தியிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு கள்ளியங்காட்டில் உள்ள டெலோ முகாமுக்கு செல்வது, தாசின் உடலை தம்மிடம் ஒப்படைக்குமாறு கோருவது என்பதுதான் திட்டம். ஸ்ரீ சபாரத்தினம் அப்போது கள்ளியங்காட்டில் தான் தங்கியிருந்தார். ஊர்வலத்தை தடுத்து நிறுத்துமாறு உத்தரவிட்டிருந்தார் ஸ்ரீ சபாரத்தினம். தோட்டுத்தில்லை தலைமையில் ஒரு குழு ஆயுதங்களோடு சென்றது. முத்திரை சந்தியிலுள்ள மின்சார டிரான்ஸ்பார்மருக்கு பின்புறமாக மறைந்திருந்து ஊர்வலத்தினர் மீது சுடத் தொடங்கினார்கள். அச்சுவேலியைச் சேர்ந்த உதயபாதம் என்னும் இளைஞர் சூடுபட்டு விழுந்தார். துப்பாக்கி குண்டுகள் செல்வராணி என்னும் பெண் மீதும் விழுந்தது. இருவரும் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார்கள். தப்பியோட்டம். தோட்டுத்தில்லையை நோக்கி ஊர்வலத்தில் இருந்த இளைஞர்கள் ஓடிச் செல்ல துப்பாக்கி பிரயோகம் செய்தபடியே தலை தெறிக்க ஓடித் தப்பினார் தோட்டுத்தில்லை. ஊர்வலமாக வந்த மக்கள் மீது ஒளிந்திருந்து துப்பாக்கி பிரயோகம் செய்து இருவர் பலியாக காரணமாக இருந்த முதல் இயக்கமும் டெலோதான். முத்திரை சந்திக்கு சமீபமாக நல்லூரில்தான் EPRLF அலுவலகம் இருந்தது. துப்பாக்கிச் சூட்டுச் சத்தங்களை கேட்டு டக்ளஸ் தேவானந்தா சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு வந்திருந்தார். ஊர்வலத்தில் பலியானவர்களது உடல்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட இருந்தன. உடல்களை தம்மிடம் ஒப்படைக்கச் செய்யுமாறும் இறுதிச் சடங்கு ஏற்பாடுகளுக்கு பாதுகாப்பு தருமாறும் டக்ளஸ் தேவானந்தாவிடம் ஊர்வலத்தினர் கேட்டனர். இதற்கிடையே கவிஞர் சேரன் உட்பட யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து டெலோவின் அராஜக நடவடிக்கையை கண்டிக்கும் வகையில் இறுதிச் சடங்கை பெரியளவில் செய்ய வேண்டும் என்று அபிப்பிராயப்பட்டனர். ஊர்வலத்தில் பலியான இருவரது உடல்களையும் யாழ் பல்கலைக்கழகத்தில் பொதுமக்களது அஞ்சலிக்காக வைப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டது. இறுதிச் சடங்கு ஏற்பாடுகளுக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் வழங்கினார் டக்ளஸ் தேவானந்தா. EPRLF யாழ் பிராந்திய கமிட்டி உறுப்பினர்கள் இறுதிச் சடங்கு ஏற்பாடுகளில் முன்னணியில் நின்றனர். இதற்கிடையே யாழ் பல்கலைக்கழகத்தில் சகல இயக்க பிரதிநிதிகளும் கலந்து கொள்ளும் கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. டெலோ சார்பாக மோகன் கலந்து கொண்டார். இவர் புலிகளால் கொல்லப்பட்ட டெலா இயக்கத் தலைவர் ஒப்ரோய் தேவனின் தம்பி.
முத்திரை சந்தையில் நடைபெற்ற சம்பவத்திற்கு துளியும் கவலைப்படாமல் விளக்கம் சொன்னார் மோகன். ஊர்வலத்தில் இருந்து வெடிகுண்டு ஒன்று உருண்டு வந்தது. நல்ல காலம் வெடிக்கவில்லை. ஆனால் வெடிக்கப் போகிறது, வெடிகுண்டு வீசப்படுகிறது என்ற பதட்டத்தில் எமது உறுப்பினர்கள் சுட்டுவிட்டார்கள் என்று சொன்னார் மோகன். அத்தோடு நிறுத்தவில்லை. அதாவது எமது உறுப்பினர்கள் சுட்டது உண்மை, ஆனால் அவர்கள் சுட்டதால் தான் அந்த இரண்டு பேரும் செத்தார்களா என்பது தெரியவில்லை. ஊர்வலத்திற்குள் இருந்து யாராவது சுட்டது தவறுதலாகப்பட்டதோ என்றும் பார்க்க வேண்டும் என்றார் மோகன். அதன் பின்னர் தொடர்ந்து பேசுவதில் அர்த்தமில்லை என்பதால் கூட்டம் முடிவுக்கு வந்தது. குற்றச்சாட்டுக்கள். தாஸ் மீது குற்றச்சாட்டு பட்டியலை சுமத்தி TELO பிரசுரங்களை வெளியிட்டது. கொள்ளைக்காரன் தாசுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை வரவேற்கின்றோம், இப்படிக்கு தமிழ் மக்கள் என்றும் ஒரு பிரசுரம் வெளியிடப்பட்டது. அதனை வெளியிட்டதும் டெலோதான். TELO நேரடியாக வெளியிட்ட பிரசுரத்தில் தாஸ் மீதான கொலை நடவடிக்கைக்கு கூறப்பட்ட முக்கிய காரணங்களில் ஒன்று, இயக்க தலைமைக்கு தெரியாமல் கூட்டணி தலைவர்களான தர்மலிங்கம், ஆலாலசுந்தரம் ஆகியோரை படுகொலை செய்தார் தாஸ் என்பதுதான். அதுவரை புலிகள்தான் அந்த கொலைகளுக்கு காரணம் என்று சொல்லி வந்தது TELO. தமது உட்பிரச்சினை காரணமாக முதன் முதலாக உண்மையை ஒப்புக்கொண்டது TELO. ஆலாலசுந்தரம், தர்மலிங்கம் ஆகியோரது கொலைகள் தாஸ் தலைமையில் செய்யப்பட்டது என்பது உண்மைதான். ஆனால் அதற்கான உத்தரவை தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பியவர் ஸ்ரீ சபாரத்தினம். யாழ் பல்கலைக்கழகத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஊர்வலத்தில் பலியான இருவருக்கும் அஞ்சலி தெரிவித்தனர். 5000 பேர் வரை கலந்து கொண்ட இறுதி ஊர்வலம் மௌனமாக நடைபெற்றது. இறுதி ஊர்வலம் ஆரம்பமான யாழ் பல்கலைக்கழக வாயிலுக்கு சமீபமாக ஒரு 10 பேர் சுலோக அட்டைகளுடன் நின்றனர். கொள்ளைக்காரன் தாஸ் கொல்லப்பட்டது நியாயம் என்றன சுலோக அட்டையின் வாசகங்கள். சுலோக அட்டையோடு நின்றவர்கள் TELO உறுப்பினர்கள். பிரம்மாண்டமான இறுதி ஊர்வலம் முன்பாக டெலோவின் அந்த நடவடிக்கை சிறுபிள்ளைத்தனமாகவே தெரிந்தது. அதேவேளை தாஸின் உடலை அவரது குடும்பத்தினரிடம் TELO ஒப்படைக்கவே இல்லை. TELO இயக்கத்தின் வளர்ச்சிக்கு உரமாக இருந்த தாஸ் அந்த இயக்கத்தால் ஒரு அனாதை பிணமாக கொள்ளைக்காரன் என்ற பட்டத்தோடு எங்கோ ஒரு வெளியில் எரிக்கப்பட்டிருக்கலாம் அல்லது குழிவெட்டி புதைக்கப்பட்டிருக்கலாம்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.